அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு எப்பவுமே தாய் குணம்பாங்க. கடக ராசிக்கு தாய் குணம்பாங்க. அப்போ இந்த கடக ராசிக்கு நமக்கு ஐந்தாம் பாவாதிபதி யாரு? விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அப்போ இந்த செவ்வாயும் சந்திரன் எப்பவுமே யோகம்னு தான் சொல்லுவாங்க. சந்திரமங்கல யோகம் அப்படிம்பாங்க. செவ்வாயும் சந்திரனும் சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி இவருக்கு ஆறாம் பாவாதிபதி யாரு? குரு. கடக ராசிக்கு ஆறாம் பாவகாதிபதி குரு. அந்த குரு அந்த ராசியிலேயே உச்சமா இருப்பார். அப்ப எப்பவுமே அந்த குருவை பிரதிபலிக்க செய்ய வேண்டும். அந்த குருவோட வீட்டிலேயே நமக்கு சுக்கிரன் இருப்பார். அந்த சுக்கிரனுடைய அமைப்பும் அந்த சந்திரனுக்கு எப்பவும் நல்ல அமைப்பா இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரனையும் நாம் பலப்படுத்த வேண்டும், அந்த குருவையும் பலப்படுத்த வேண்டும். அப்போ சுக்கிரனும் குருவும் நமக்கு சிறந்த பரிகார பரிபூர்ண சக்கரவர்த்தியா இருந்து நமக்கு நல்லதை பண்ணுவாங்க. நாம எந்த பரிகாரம் பண்ணினாலும் அதுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பை அவர்கள் தருவார். அப்போ அவங்கள டெய்லி நாம பிரதிபலிக்க செய்யணும். அதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம் வீட்டில் நம் வீட்டில் பூஜை அறையில் தினமும் கல்கண்டு, வெள்ளை கல்கண்டு வைப்பது சிறப்பு. இந்த வெள்ளை கல்கண்டை டெய்லி காலையில ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு மூணு, ராத்திரி ஒரு மூணு எடுத்து நம்ம வாயில போட்டுக்கிறது இன்னும் சிறப்பு. அது அந்த சுக்கிர கடாட்சத்தை நமக்கு வளர்த்து விட்டுரும், தெய்வ அமைப்பை நமக்கு இழுத்து தரும். அப்ப இந்த குரு உச்சமா நம்ம ராசியிலேயே இருக்கிறதுனாலையும், குரு தான் நமக்கு ஆறாம் பாவாதிபதியா தனுசு ராசியா வர்றதுனாலையும், அப்ப அந்த ஆறாம் பாவத்துக்கு உண்டான பலனை நமக்கு நல்ல விதமா நம்ம ராசியில உட்காந்து அவர் செயல்படுத்த தொடங்கிடுறார். அப்ப குரு எப்பவுமே சந்திர குரு சந்திர யோகத்தோடய அவரு செயல்பட ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப அந்த நேரத்துல நம்ம மென்ஷன் பண்ணி எடுக்க வேண்டியது சுக்கிரனை. அந்த சுக்கிரனுக்கு தான் அவங்க பூஜை அறையில எப்பவுமே வெள்ளை கல்கண்டு வைக்க வேண்டும். தினமும் மூன்று என்ற எண்ணிக்கையில் மூன்று நேரம் சாப்பிடுவதோ ஒரு நேரம் சாப்பிடுவதோ சிறப்பு. அப்போ அந்த சந்திரன் நமக்கு பலமா இருக்கணும். அந்த சந்திரனுடைய பலம் எப்பவும் பலமா இருக்கணும். அப்ப சந்திரன் தான் நமக்கு வருணனா நம்ம பாக்குறோம், குபேரனா பாக்குறோம். அப்போ அந்த சந்திரனை தான் நம்ம தெய்வத்துல மாரியம்மனாக பார்க்கிறோம். அப்போ அந்த மாரியம்மனுக்கு உகந்தது வேப்பிலை. அப்போ அந்த மாரியம்மனை எப்பொழுது நாம் தலையில் சுமந்தால் நமக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும், நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களில் சுகம் கிடைப்பதற்கும், வெற்றியை தருவதற்கும் உறுதுணையாக இருக்கும். அப்ப அந்த மாரியம்மனை நாம் வேப்ப எண்ணெயிலிருந்து எடுக்கிறோம்.
அந்த இடத்துலயே பூஷ நட்சத்திரம் இருக்கு. பூஷ நட்சத்திரம் எதையும் சாதிக்கக்கூடிய நட்சத்திரம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த பூஷ நட்சத்திரமா எண்ணெயாகவும் மாரியம்மனை வேம்பாகவும் வேப்ப எண்ணெயை நாம என்ன பண்றோம், நம் மோதிர விரலில் மோதிர விரலில் தொட்டு வேப்பெண்ணெயை மோதிர விரலில் தொட்டு நம் தலையில் தேய்க்கிறோம். மோதிர விரலில் தொட்டு நம் உச்சந்தலையில் தினமும் தேய்க்கிறோம். இரண்டு தடவை, தினமும் இரண்டு தடவை, அதாவது இரண்டு தடவை தொட்டு தேய்க்கிறோம். காலையில இப்படி ரெண்டு தடவை தேய்க்கிறோம். உச்சந்தலையில வேப்பெண்ணெயை நல்லா கையில தொட்டு ரெண்டு தடவை தேய்க்கிறோம். அந்த தேய்க்கும் அந்த பரிகாரம் நமக்கு மாரியம்மனை நம் தலையில் சுமந்தால் மாறாத கஷ்டமும் மாறும் அப்படிங்கிறது. அந்த மாறி பொன் மாறியா பொழிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பரிகாரம் சிறப்பாக இருக்கும். அதே போல் தினமும் ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் மேக்சிமம் நம்மளால ஒரு ரூபாய்ங்கிறது நம்ம க வெளியில தூக்கி போடுறதுக்கு நமக்கு குறைவான தொகை. அப்போ தினமும் ஒரு ரூபாய் நாணயம் நான்கு பாக சந்திப்பில், நான்கு ரோடு சேர்ற பக்கம், நாலு ரோடு பிரியிற பக்கம், நான்கு பாக சந்திப்புல தூக்கி போட்டுட்டு போறது நமக்கு ஒரு பரிகாரம். ஒரு ரூபாய் நாணயத்தை நான்கு பாதையிலோ நான்கு பாதையிலோ நான்கு பாதை சந்திப்பிலோ தூக்கி போட்டுட்டு போறது நல்லது. அதே போல அந்த மாதிரி சந்திப்பில் இருக்கக்கூடிய தெய்வங்களை தொழுவது நல்லது. அந்த தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. நான்கு பாதை சந்திப்பிலோ மூன்று பாதை சந்திப்பிலோ இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. இந்த பரிகாரங்கள் பிரபஞ்ச சௌந்தரியமா நமக்குள்ள செயல்பட்டு நாம் செய்யும் பரிகாரங்களுக்கு சக்தியை தரும். நாம் செய்யும் எல்லா தீர்மானங்களுக்கும் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பை தரும். முடிந்தவரை இந்த பரிகாரத்தை கடகராசிக்காரங்க பயன்படுத்துங்க, பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. அதாவது கடகராசிக்கு நம்ம சொன்னது கல்கண்டு பூஜை அறையில வைக்கணும். தினமும் கல்கண்டு மூன்று வீதம் மூன்று நேரம் சாப்பிடலாம். அதே போல் வேப்ப எண்ணெயை மோதிர விரலில் தொட்டு உச்சந்தலையில் தேய்க்க வேண்டும். அதே போல் ஒரு ரூபாய் நாணயத்தை நாம் ரோட்டில், அதாவது நான்கு ரோடுகள் பிரியும் பகுதியிலும் மூன்று ரோடுகள் பிரியும் பகுதியிலும் சந்திப்பிலும் கொண்டு போய் போடணும். அதே மாதிரி நாம அங்க இருக்கும் தெய்வங்களை வழிபடுவதும் சிறப்பு. மூன்று ரோடு நான்கு ரோடு சந்திப்பில் இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. இதே போல்.